யாழ்ப்பாணம் வயாவிளானை பிறப்பிடமாகவும் சாவகச்சேரி கல்வயலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்துரை தங்கம்மா அவர்கள் 6/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னத்தம்பி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சின்னத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், சின்னம்மா பாலசிங்கம், செல்லம்மா, சிங்கராசா, முத்தம்மா, பொன்னம்மா, அன்னப்பாக்கியம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராசலட்சுமி, லோகேஸ்வரன், விஜயலட்சுமி, தனலட்சுமி, ஈஸ்வரன், கேதீஸ்வரன், மகாலட்சுமி, அன்னலட்சுமி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குகநேசன், காலம் சென்ற புஷ்பராணி, கேதீஸ்வரன், விஜயதாசன், யோகேஸ்வரி, காலம் சென்ற மதனி, கணேசலிங்கம், ஜீவரத்னம், வரதன் ஆகியோரது அன்பு மாமியாரும், டினோசன், தர்ஷாயினி, சிந்துஷன், கோபிகன், தர்மிகன், டில்சன், டிஷாந்தன், கீர்த்திகா, தர்ஷிகா, கார்த்திகா, தயானந்தன், திவானா, விதுனா, கவினன், தயானந்தினி, தளிரினி, கயானன், ஹாரிஸ், ஹரிணி, விபூஷணா, பிரவீன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.